ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவுருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் திருநட புகழ்ச்சி என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் ஆரணமே ஆகமமே ஆரண ஆகமத்தின் அரும் பொருளே அம் அரும் பெரும் பொருளின் அனுபவமே அறிவே காரணமே காரியமே காரண காரியங்கள் கடந்த பெரும் பதியே கருத்தமர்ந்த நிதியே பூரணமே புண்ணியனே பொதுவில் விளங்கும் அரசே புத்தமுதே சத்தியமே பொன்னே செம்பொருளே அழியாத தோரணமே விளங்கும் சித்திபுரத்தின் என் உள்ளத்தும் சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆரணம் என்பது அன்பு நூல், வேதம். ஆகமம் என்பது அறிவு நூல். ஆரண ஆகமத்தின் அரும் பெரும் பொருளே. சென்ற பாடலில் இறை உண்மையை வேறு உபதேசம் வாயிலாக நம் பெருமான் எடுத்து கூறி இப்பாடலில் செயல்பாடு கூறுகிறார். அகவல் வரி 6இல் ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கியது அருட்பெருஞ்சோதி என்றார். ஆக ஆரணமும் ஆகமமும் இறைவனின் உண்மையை கூறவில்லை, மறைத்து கூறியது. அதனால் அதனை மறை என கூறினார்கள். இயல் வேத ஆகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திர ஜாலம் கடையாய் உரைப்பர். மயல் ஒரு நூல் மாத்திரம்தான் சாலம் என அறிந்தார். மகனே லூன் அழைத்தம் சாலம் என அறிக, செயலனத்தையும் அருள் ஒளியால் காண்க எனவும் 3893ஆம் பாடலில் தோன்றிய வேத ஆகமத்தை ஜாலமென உரைத்தோம், சொற்பொருளும் இலக்கியமும் பொய்யரென கண்டறியல். ஊன்றிய வேதாகமத்தின் உண்மை நினை காக்கும். அதாவது முருகன் வேல் வைத்துள்ளார் என்றால் வேல் என்பது அறிவு, அகண்டமதாயும் ஆழமதாயும் கூறி அறிவாக இருக்க வேண்டும் என உண்மையை மட்டும் எடுத்துக்கொண்டு வேலை விட்டு விடுவது. ஆக உலகறி வேதாகமத்தை பொய்யென கண்டறி உணர்வாய். பரமசிவன், பார்வதி, அவன் மகன் பிள்ளையார், முருகன், அவன் மச்சான் பெருமாள், இதெல்லாம் அவர்கள் கூறிய கட்டுக்கதை என கூறி சாத்திரங்கள் எல்லாம் தடுமாற்றம் சொல்கிறது. கண்ணுக்கு முன் இதான் கடவுள் என காட்டவில்லை. கண்ணுக்கு முன் இறைவன் யார் என கண்டு அவன் பேரொளி, பெருஞ்சோதி, பேரறிவு உற்று அறிந்து இங்கு கூறுகிறேன் என்கின்றார் நம் பெருமான். என்னுடைய வேத ஆகமம்தான் உயர்ந்தது என அவரவர் வீண்வாதம் ஆடுகின்றார். வேதாகமத்தின் பயனை அறியவில்லை. மறைத்து கூறியதால் உண்மை வெளி தோன்ற சொல்லப்படவில்லை. என்ன பயனோ இவை என வேதனைப்படுகிறார். இறைவன் எல்லா உயிரிலும் ஆன்ம அழிவு ஒளிவடிவாய் உள்ளார். அவரை காண தயவு ஒன்றே வழி என ஜிவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி வழங்கியுள்ளார். இதைவிட எப்படி கூற முடியும்? அரும் பெரும் பொருள் அருட்பெருஞ்சோதி இறைவர் அனுபவமே. நீ பிற உயிரின் இறைவனால் உயிருக்கு வழங்கப்பட்ட உபகார கருவியாகிய பசியை நீ நீக்கினால் உனக்கு உபகார சக்தி கூடி ஆற்றலாகிறது. தினசரி தடைபடாது காலம் உள்ளவரை செய்து உன் ஆற்றலுடன் அருள் சக்தி எனும் தயவு பேராற்றல் கூடினால் பேரின்ப பெருவாழ்வாகிய மரணமில்லா பெருவாழ்வை அடைவாய். இதற்கு மேல் எப்படி அனுபவம் கூற இயலும்? சிந்திக்கணும், நாம் தான் செயல்படணும். அறிவே அருட்பெருஞ்சோதி பேரறிவு பெரும் ஜோதி, ஆன்ம அணுவு சிறிய ஜோதி சிற்றணு, சிறிய ஜோதி சிற்று அறிவு. பிற உயிரின் துன்பமாகிய பசியை நீக்கி அந்த உயிரின் அறிவுக்கு அறிவாகிய ஆன்மா ஜீவன் கரணம் கருவி நீ விளக்கம் பெற செய்தால் அவ்வுயிர் விளக்கம் அறிவு பெறுகிறது. அந்த பரோபகார செயலால் உன் ஆன்மா விளக்கம் பெறுகிறது, அறிவு கூடுகிறது. அதனால்தான் அறிவே என்கின்றார் நம் ஐயா. காரணம் அருட்பெருஞ்சோதி, காரியம் அனாதியான காற்று. காரணமாகிய காற்று செயல்பட காரியமாகிய காற்று செயல்பட காரணமாகிய ஆன்மா ஒளி பெறுகிறது. இப்ப காரண காரியமாகிய பெரும்பதியை உன்னை பார், உன்னுள் என்னை பார் என்றார். கருத்தமர்ந்த நிதியே. இவருடைய கருத்து என்ன? என்னையும் இரக்கம் தன்னை ஒன்றாக இருக்கவே இசைவித்து உலகில் நிலை பெற்று வாழ்வுற வருவித்த கருணை வள்ளல் நீ என்கின்றார். ஆக எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். பூரணமே தயவினால் தயபாவமாகி ஈரன் நிலையென இயம்பு மேல் நிலையில் பூரணமாக, அதாவது 16வது நிலை ஞானத்தின் ஞானம், 17வது நிலை அருள், அருள் என்பது கடவுள் தயவு, 18வது நிலை கடவுள் நிலையறிந்த அம்மைய மாதர், அதாவது பொய்யான உடலில் உள்ள மெய்யான இறைவனை நாம் தயவால் அடைவது. புண்ணியனே நம் பெருமான் 23/5/1867 வைகாசி 11 சத்திய தர்மசாலையை நிறுவி அன்னவிரயம் செய்ய ஆரம்பித்தார். இன்று உலகெங்கும் பெருமான் கூறியபடி சுத்த சன்மார்க்க சங்கங்கள் கோடான கோடி ஏழைகள் பசியை போக்கின்றன. அப்ப இச்செயலை நமக்கு காட்டு கொடுத்த நம் பெருமான் புண்ணியன் தானே. பொதுவில் விளங்கும் அரசே, ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி, அவரே எல்லா உயிரிலும் உள்ளார். உயிரெல்லாம் ஒரு நடம் புரியும் ஒரு திரு பொது என அறிந்தேன். புத்தமுதே தயவால் நம் பெருமான் மடலெல்லாம் மூளை மலர்ந்திடாமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பியது. சத்தியமே இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் தயவால் மட்டும் பெற முடியும், வேறு வழி கிடையாது என உறுதிபட கூறுகிறார். பொன்னே காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடு ஒளி இயக்கமாகிய அறிவுடன் கூற்ற காற்றும் ஒளியும் கூட விந்தும் நாதமும் கூட ஆணி பொன்னம்பல காட்சி. அதனால்தான் பொன்னே என்கின்றார். செம்பொருளே, அறத்துடன் நாம் வாழ்ந்தால் இறைவன் பொருளை வழங்குகிறான். பொருள் நிலை இல்லாதது, அதனால் அடையும் இன்பமும் நிலையில்லாது. ஆனால் அந்த பொய்ப்பொருளாகிய உரிமையான பொய்ப்பொருளை அற்றார் அழிபசி தீர்த்து உடமையான மெய்ப்பொருளாக்கும்போது என்றும் அழியாத செழுமையான பொருளாகி முக்காலமும் நமக்கு உதவும். தோரணமே ஆக அழகானவரே, உலகெல்லாம் பறவையின் உள்ளத்தில் இருந்து அழகிலா ஒளி செய்யும் அருட்பெருஞ்சோதியாகவும் உலகினில் உயிர்களுக்கு இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக என்று என்னை ஆதாரமாக வைத்துள்ளவராகவும் விளங்குகின்ற சித்திபுரத்தின் உள்ளத்தும் சித்தி என்பது ஆற்றல். நீ செய்த பர உபகாரத்தால் உன் சிற்றம்பலமாகிய புருவ மத்தியில் பேராற்றல் கூடியது, விளங்கக்கூடியது, சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே. இது எப்பொழுது உரை மனம் கடந்த போதுதான் திரை மறைப்பு மூப்பு மரணம் நீங்கி என் சிதாகாசத்தில் மணி போன்ற ஆற்றலுடன் தூய ஒளியாக ஆடுகின்ற அரசே என போற்றுகின்றார் நம் பெருமான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.